ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ். அதுவும் அஃபோர்டபுள், அஃபோர்டபுள்னு சொல்ல முடியாது, ஆஃபர் ரேட்ல அவைலபிளா இருக்கு. 599ல ஃபிளாட் ஆஃபர். இதுல பாத்தீங்கன்னா S to XL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல சைசஸ் மென்ஷன் பண்ணிடுறோம், அந்த சைசஸ்ல மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. 599க்கு நீங்க தேடினாலும் கிடைக்காத கலெக்ஷன்ஸ். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. சீக்கிரமாக வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதிரபவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல லொகேட்டா இருக்கு. 5 corner to town hall ரோடுங்க. ஸோ உங்களுக்கு லொகேஷன் வேண்டாம், ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த வீடியோவோட ஹைலைட் தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு செம்ம ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ ஜார்ஜெட்ல சிங்கிள் கலர் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. எஸ் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான டிசைன். இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் பெல் ஸ்லீவ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 850 தான் பிரைஸ் பாயிண்ட். செம்ம சூப்பர்பான ஃபிளாரல் டிசைன் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்கோம். பேனல் கட்ல ஜார்ஜெட் அம்பர்லா குர்த்தி, கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் குர்த்தி, செம்ம ஸ்டைலா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம டால்ல வியர் பண்ணிருக்கிற Dress தாங்க. செம்ம ஸ்டைலிஷான Dresses, நல்ல ஃபிளேர் வர்ற mustard yellow colour with georgette material, ஒரு ஹனி கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா 699 the price point. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டூ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டால்ல வியர் பண்ணிருக்கிற டூ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. 699 the price point. So miss பண்ணிடாதீங்க, லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான். ஸோ அகெயின் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. சைசஸ் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன், அந்த சைசஸ்ல மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான colour, just 699 the price. S to XL sizes வரைக்கும் அவைலபிளா இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுல சைசஸ் நான் மென்ஷன் பண்ணிடுவேன், அந்த சைசஸ் தான் அவைலபிளா இருக்கு. Just rate 599 the price point. எல்லாமே ஜார்ஜெட்ல அவைலபிளா இருக்கு. இந்த பிரைஸ் பாயிண்ட் அகெயின் உங்களுக்கு தேடினாலும் கிடைக்காது. Just 599, 599. சூப்பர்வான டிசைன், வெறும் 599 ரூபாய். ஹக்கோபா மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா georgette material, limited sizes. So இந்த சைசஸ்ல இருக்கிறவங்க செம்ம ஆஃபர் இது. ஏன்னா georgette material function wear kurti 599க்கு நீங்க தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ சூப்பர்பான demanded collection, just 599 rupees மட்டும்தாங்க. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்க கலர்ஸ் ஜார்ஜெட் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. வெறும் 599 ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பர்பான டிசைன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. இது 599, ஒரு நல்ல ஃப்ராக் டைப்ல அவைலபிளா இருக்கு.
இதுல சைஸஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ எம் சைஸ்காரவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ், எம் இந்த மாதிரி ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான டிசைன், வெறும் 599. ஸோ இந்த ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபேடு மட்டும்தான். ஸோ இதெல்லாம் 850, 950க்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறது. ஒயிட் கலர்ல கொஞ்சமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி, ஸோ ஜூம் பண்ணி காமிச்சி, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஃபேடாக இருக்கும். ஸோ இந்த கலர் லைட்டாக உங்களுக்கு வந்திருக்கு. இன்னொரு ட்ரெஸ்ஸு வச்சிருக்கிறதுனால அந்த கலர் வந்திருக்கு. ஸோ அதனால மட்டும்தான் இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599க்கு கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் என்ன ப்ராப்ளம்னு நான் சொல்லிட்டேன். லைட்டாக ஒரு கலர் ஃபேடாக இருக்குது, அது ஒயிட் கலர்னால. ஸோ நெக்ஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம சூப்பர்பான டிசைன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 599 ரூபாய். ஷிஃபான் மெட்டீரியலையுமே அவைலபிளாக இருக்கு. எஸ் டு எக்ஸ்எல் சைசஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த ஆஃபரை எகெயின் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ் வெறும் 599 ரூபாய் மட்டும்தாங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ், எங்க தேடினாலும் கிடைக்காத கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ப்ரைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 599, 599 ருபீஸ் மட்டும்தான். செம்ம டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Black colour. So limited sizes தான். Just 599 the price point. 599 rupees மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 599 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ். ஸோ சூப்பர்பான ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 599. எஸ்ல இருந்து எக்ஸல் சைசஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ சில பீசஸ்ல டபுள் எக்ஸல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பீசஸ்ல கூட டபுள் எக்ஸல் அவைலபிளா இருக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான demanded piece, just rate 599 the price point. வெறும் 599 ரூபாய் மட்டும்தான். இந்த கிளாத் எல்லாம் அவ்வளோ ஹெவியாக இருக்குங்க. ஒரு dual tone combination, செம்ம சூப்பர்பா இருக்கும். ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும். கோட் மாடல் அவைலபிளா இருக்கு. இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா எம் சைஸ் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நான் காமிக்கிற எம் சைஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ரிங்கிள்ல இந்த மாதிரி கோட் மாடல்ல கொடுத்துருவாங்க. எம் சைஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுலயே ஸோ செம்ம சூப்பர்பான colour combinations and design. Just 599 the price point. இதுலயே கலர்ஸ் காமிக்கிறேன். ஏன்னா எக்கச்சக்க ஆஃபருங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் நேற்று ஒரு 750க்கு ஆஃபர் கொடுக்குறேன். எகெயின் பார்த்தீங்கன்னா இந்த 699 ஆஃபர் கொடுக்குறேன். எல்லாமே 850, 950க்கு சேல் பண்ணுற ஆஃபர் ப்ரைஸஸ் தான். பார்த்தீங்கன்னா இப்போ எகெயின் அதுலேயுமே ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா just 599. So limited sizes மட்டும்தான். ஸோ இது ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா லிமிடெட் சைஸஸ் தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா limited sizes, limited designs. So இது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பீசஸே இருக்கும். ஸோ அதனால மட்டும்தான் உங்களுக்கு நான் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல கொடுக்குறேன். எஸ்ல இருந்து எக்ஸல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்கு. வெறும் 599 ரூபாய் மட்டும்தான். இந்த ட்ரெஸ் எல்லாம் 599க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் செம்ம சூப்பர்பான டிசைன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Just 599 the price point. So next பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டூ கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. லிமிடெட் சைஸஸ்ல அவைலபிளாக இருக்கிறனால மட்டும் வெறும் 699க்கு நான் கொடுக்குறேன். ஸோ லிமிடெட் சைஸ் தான், ஃபுல்லாகவே மிரர் ஒர்க் உள்ள ஹேண்ட் அவைலபிளாக இருக்கு. ரெண்டே கலர் இருக்கிறனால மட்டும் உங்களுக்கு இந்த offer just 750 the price point. Just 750. Limited sizes. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் இருக்கும். Just 750 the price point. So miss பண்ணி ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஹக்கோபா மெட்டீரியல்ல செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. Offer price just 650 the price point. வெறும் 650 ரூபாய் அது மட்டும்தாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 தான். ஸோ இப்போ பார்க்கறது எல்லாமே 650. அதுவுமே உங்களுக்கு ஆஃபர் தான். 650 ருபீஸ் மட்டும்தான். சைஸஸ் லிமிட்டடாக தான் இருக்கு. ஸோ வெறும் 650 ரூபாய்ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. இதுலயே ஒயிட் பாருங்க. ஒயிட்ல எக்கச்சக்கமான டிசைன், அதுவும் ஆஃபர்ல கொண்டு வரோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சைசஸ் லிமிட்டடா இருக்கிறனால மட்டும்தாங்க இந்த ஆஃபர் நான் கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் 650க்கு சான்ஸே இல்லை. எங்க தேடினாலும் உங்களுக்கு இந்த பிரைஸ் பாயிண்ட்ல கிடைக்காது. வெறும் 650 ரூபாய் மட்டும்தான். சூப்பர்பான டிசைன், மல்மல் காட்டன்ல எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஸ்டைலிஷான dresses, just 650 the price point. இதுவுமே வெறும் 650 தான். இதெல்லாம் வியர் பண்ணா அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். மல்மல் காட்டன்ல just 650 the price point. இது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல. இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா I think சில சைசஸ் தான் அவைலபிளா இருக்கும். ஸோ இப்போ பார்க்கறதே பார்த்தீங்கன்னா எம் சைஸ்ல தான் பார்க்குறீங்க. எல் சைஸ் வரைக்கும் I think அவைலபிளா இருக்கும். வித் ஷாலோடயே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ருபீஸ் மட்டும். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்டேட் ஆகும்.